Hello viewers, welcome to banu's garden Tamil. நான் பானு. இன்றைக்கி வீடியோ டெரஸ் கார்டனில் லில்லி செடியை வந்து நம்ம பாட்டில் எவ்வளோ அழகாக வளர்க்கலாம்ன்றதை நான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்களும் வந்து இந்த டெரஸ் கார்டனில் வந்து நிறைய லில்லி செடிகளை வந்து வளர்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். இந்த செடி வளர்க்குறதுக்கு என்ன மாதிரி மண்ணும் என்ன மாதிரி உரங்களும் தரலான்றதை நான் சொல்கிறேன். அடுத்தது எந்த சீசனில் பூக்கும் அப்படின்றது நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய லில்லி செடிகளை வந்து நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த செடி வந்து எனக்கு 4 வருஷமாக இருக்குது. இது சின்ன செடி தான். இது சின்ன பாட்டில் வச்சுருக்கேன். இதனுடைய தாய் செடி வந்து பெரிய டப்பில் இருக்குது. அது வந்து எனக்கு நிறைய செடிகளை கொடுத்துருக்குது. ஏன்னா அதுலேருந்து ஒரே செடி இருக்கிறதால நம்மளுக்கு வந்து சம் ரீசனுக்காக வந்து அந்த செடியெல்லாம் நம்மளுக்கு டேமேஜ் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் இந்த செடியை வந்து நம்ம உற்பத்தி பண்ண முடியாது. அது நிறைய இருக்கும்போதே நம்ம எடுத்து எடுத்து இந்த சின்ன சின்ன பாட்டில் வச்சு நட்டு வளர்த்தோம்னா நம்மளுக்கு நிறைய செடிகளும் வரும். அந்த செடிகளும் வந்து நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இந்த செடி வந்து ஒரு செடி வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 5-6 பூவாவது பூக்கும். அந்த பூத்த பூ தான் வந்து இது பட்டாக மறுபடியும் வந்து மூடிக்குது. ஒரு பூத்த பூ வந்து 3 நாள் இருக்கும். அது வந்து காலையிலேருந்து 12 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறம் மூடிக்கும். 3 நாள் கழித்து இந்த தண்ணிக்குள்ளேயே போயிடும். இந்த மாதிரி ஒரு இது பூ. இது பூத்து முடித்த உடனே அதுவே வந்து வெடித்து விதையாக மாறிடும். இதுதான் வந்து பெரிய பாட்டு. இந்த பாட்டில் தான் வந்து 4 இயர்ஸாக அந்த லில்லி செடி இருக்குது. எவ்வளோ இலைகள் செடிகள் இருக்குது பாருங்கள். அந்த செடிகளை வந்து நம்ம நிறைய உற்பத்தி பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு பாட்டில் வந்து நம்ம பண்ணிக்கலாம். அதுக்காக நிறைய பெரிய தொட்டிலாம் தேவைப்பட வேணாம். சின்ன சின்ன டிஸ்போசபிள் பாக்ஸில் வந்து ஹோல்ஸ்லாம் போட வேணாம். ஹோல்ஸ் இல்லாத ஒரு பாக்ஸ் எடுத்துக்கணும். அதுக்கான உரம் வந்து தொழு உரம் தாங்க. இது மாட்டோடைய உரம், நல்லா மக்கின உரம் தான் இருக்குது. இது வந்து மணல் வந்து கொஞ்சம் எடுத்துக்கணும். மணலோட நம்ம செம்மண்ணையும் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கணுங்க. தோட்டத்து மண்ணும் இல்லை செம்மண்ணும் எடுத்துக்கணும். இதில் வந்து செம்மண்ணும் மணலும் மட்டும்தான் நான் இதில் கலக்கிறேன். தொழு உரத்தை இதில் வந்து நான் கலக்கலை. நான் வந்து அதுக்கப்புறம் நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இந்த மண்ணும் மணலும் கலந்துட்டு இந்த தொழு உரத்தை வந்து ஒரு சின்ன வேஸ்ட் துணியில் வந்து நம்ம ஒரு மூட்டை மாதிரி சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அது மூட்டை மாதிரி கட்டிக்கணும். இந்த மண்ணை கலந்த அந்த மண்ணை வந்து இந்த சின்ன டப்பாவில் வந்து நம்ம போட்டுக்கணும். ஒரு முக்கால் அளவுக்கு போட்டுக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் பள்ளம் எடுத்துட்டு இப்போ கட்டி வச்ச அந்த தொழு உரம் இல்லைங்க, அதை வந்து நம்ம நேராக வந்து மண்ணில் கலக்காமல் இந்த மாதிரி மூட்டையில் கட்டி வச்சிட்டோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊறி அது செடி வளர்கிறதுக்கு இது உதவும். அடுத்தது வந்து இந்த செடியை வந்து விதை மூலமாகவும் வளர்க்கலாம், அது இந்த கிழங்கு மூலமாகவும் வளர்க்கலாம். இதில் வந்து நிறைய கிழங்கு இருக்குது. என்கிட்ட 4 வருஷமாக இந்த தொட்டியிலே செடி இருக்குது இல்லையா, அதனால் நிறைய கிழங்குகள் இருக்கும். இது கிழங்குகள்லாம் இப்போ நான் ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறேன். இதில் வந்து சின்ன சின்னதாக இருக்கும், அதாவது ஒரு மணி சைஸுக்கு தான் இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. இதை வந்து எடுத்துகிட்டு இதை வந்து கொஞ்சம் நம்ம வெயிலில் சிலவங்களாம் காய வைப்பாங்க. வெயிலில் காய வைக்க வேண்டாம். எடுத்த உடனே நம்ம வேறு பாட்டில் வந்து நம்ம மண் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை நட்டாலே நம்ம வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக தான் வரும். இதில் வந்து சிலது அந்த தாமரை செடிகள்லாம் வந்து பெருசு பெருசாக இருக்கும், நம்ம சேனக்கிழங்கு மாதிரி இருக்கும். இது லில்லி செடின்றதால இந்த சைஸுக்கு தான் கிழங்குகள் எனக்கு கிடைக்குது. நிறைய இருக்குதுங்க இதில். இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இதை எடுத்து நம்ம வேறு பாட்டுக்கு வச்சுக்கலாம்.
இந்த லில்லி செடி வந்து நிறைய நர்சரியில் வந்து பாட்லேயே விற்கிறாங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து 500 ரேஞ்சிலேருந்து ஆரம்பிக்குது. இந்த மாதிரி இது வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க அந்த நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு முதல்ல சின்ன பாட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நிறைய வளர்ந்ததுக்கப்புறமா பெரிய பாட்டில் வந்து நம்ம வளர்த்துக்கலாம். இந்த சின்ன சின்ன கிழங்குங்களாம் இருக்குது இல்லையா, இந்த சின்ன சின்ன கிழங்குகளை வந்து நம்ம வந்து எடுத்து நடும்போது அதில் வந்து டேமேஜோ வேறு எதுவுமே வெட்டு அது ஒரு மாதிரி உடஞ்சி போனதெல்லாம் நம்ம நடக்கூடாது. அதில் வந்து இன்ஃபெக்ஷன் வந்துடும், இல்லைன்னா செடி வளராமலே போயிடும். இந்த மாதிரி நம்ம அந்த மண்ணில் எடுத்து வச்சுருந்த அந்த மண்ணில் வந்து நம்ம நட்டு வச்சிடணும். ஏற்கனவே நம்ம உரம் வந்து சின்னதாக மூட்டை கட்டி அதில் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அது பக்கத்துலேயே வந்து இந்த கிழங்குகளை நட்டுட்டு இதை வந்து டைரெக்டாக நம்ம சன்லைட்டில் வைக்காமல் நிழலில் வச்சிடணுங்க. நிழலில் வச்சாதான் வந்து இது கொஞ்சம் துளிர்த்து வரும். அப்புறமா அந்த கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா எடுத்து டைரெக்ட் சன்லைட்டில் வச்சுட்டு நம்ம தண்ணி நம்ம வந்து மாற்றிட்டே இருக்கணும். தண்ணி குறைய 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 டெய்லி இதுக்கு தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து இது இந்த கிழங்கு வந்து வேர் பிடிச்சி வளர்ந்து நிறைய செடிகள் வரும். இது வளர்ந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம பெரிய பாட்டில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து சின்ன பாட்டில் கூட நம்ம தண்ணி ஊற்றிட்டு அதில் இறக்கிடலாம். இதில் ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து நம்ம பெரிய பாட்டில் தண்ணி வச்சுட்டு அதில் இறக்கி வச்சிடலாம் இந்த டப்பாவை. இல்லைன்னா நான் வச்சுருக்கிற மாதிரி பெரிய டப்பில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதை அப்படியே இந்த பாக்ஸ்லேருந்து எடுத்து அதுக்கு டேரெக்டாகவே அதில் நட்டு வச்சிடலாங்க. இது ஈஸியாக வளர்க்கலாம். இதை வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க நர்சரியில் வந்து இதை போய் வாங்கி வளர்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு செடின்றது நிறைய செடிகள் வந்து நம்ம டெரஸில் இருக்கும். தொழு உரம் இல்லைன்றவங்க கூட மண்புழு உரத்தை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்த இந்த செடிகளை வந்து நம்ம வெயிலில் வந்து நம்ம எடுத்து காய வச்சுட்டோம்னா இந்த ரொம்ப மெல்லிசாக இருக்கிற தண்டு வந்து வாடிடும், நல்லா இறந்துடும். எடுத்த உடனே நம்ம வேறு பாட்டில் வந்து நம்ம நட்டு வச்சுட்டு அதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். இந்த பூக்கள் வந்து எதுக்கு யூஸுன்னு கேட்கலாம். இந்த பூ வந்து பூஜைக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். தாமரைப்பூ செடி, தாமரைப்பூ யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதே தான் இதுவும். இந்த பூக்களை வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நட்டு வச்சதுக்கப்புறம் தண்ணியை விட்டுடணும். தண்ணியை விட்டுட்டு நிழலில் எடுத்து வச்சுக்கணும். இது வந்து பாட்டிங் பண்ணிவிட்டு இது ஒரு வாரம் கழித்து, ஒரு வாரம் கூட இல்லை, ஒரு 5 நாளுக்கு அப்புறமா நான் இப்போ எடுத்திருக்கேன் பாருங்கள். தண்ணி வந்து நம்ம கிளியராக இருக்குது. இலைகளும் வந்து புதுசாக ஒரு இலைகள்லாம் துளிர் விட்டு வந்திருக்குது. துளிர் விட்டு வந்ததுக்கப்புறமா இதை வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா பெரிய டப்பு வாங்கி அதில் வந்து மண் கொட்டி அதுலேருந்து நான் மாற்றி வச்சுக்குவேன். இந்த மாதிரி தாங்க இந்த லில்லி செடியை வந்து நம்ம ஈஸியாக வளர்க்க. இப்போ மழை சீசன் இல்லையா, சீக்கிரமாகவே வேர் பிடிச்சி வளர்ந்துரும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நர்சரியில் வந்து எல்லா நர்சரியிலுமே கிடைக்குது. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 500 ருபீஸ்லேருந்து ஆரம்பிக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இது வந்து இந்த பூ வந்து ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கு ஹனிபீஸ் நிறையா வரும். அடுத்தது இது மட்டும் இல்லாமல் இந்த பூ வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கிற இடத்துல தான் நல்லா வரும். இதை வந்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு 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 ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லாவெண்டர் சொன்ன மாதிரி இந்த மண் கலவை உரங்கள்லாம் கொடுத்து வளர்த்து பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி லில்லி செடி வளர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.